அடுத்தபடியாக இவங்களை வந்து எப்படி சொல்லணும்னு எனக்கு தெரியல, எப்படி இன்ட்ரடியூஸ் பண்ணணும்னு தெரியல. ரொம்ப அழகானவங்களா இல்ல ரொம்ப அறிவானவங்களா? அவங்களோட சாய்ஸ் ஆஃப் ரோல்ஸ் வந்து அவ்வளோ மெச்சூரா இருக்கு, இன்டெலிஜென்ட்டா இருக்கு. And what she has brought to Diesel, அது என்ன அப்படிங்கிறது 17th of October diesel படத்தை பார்க்கும்போது தான் நம்ம வந்து தெரிஞ்சுக்க போறோம். அண்ட் டீசர் சாங்ஸ் ஆகட்டும், அவ்வளோ அழகா இருக்காங்க. ட்ரெய்லர்ல அவ்வளோ பவர்ஃபுல்லா தெரியுறாங்க. Please welcome actor Athulyaa Ravi அவர்கள்.
First of all press and media எல்லாருக்குமே வணக்கம். எல்லாருக்கும், உங்களுக்கும் உங்களோட ஃபேமிலிக்கும் என்னோட இனிய தீபாவளி நல்வாழ்த்துக்கள் அட்வான்ஸாக. அண்ட் diesel வந்து அஃப்கோர்ஸ் எனக்கு ரொம்ப ரொம்ப ஸ்பெஷலான படம். நிறைய பேர் சொல்லுவாங்க, எல்லாருமே அவங்கவுங்க நடிச்ச படம் எல்லாமே ரொம்ப ஸ்பெஷல் தான். பட் இது ரொம்ப மோர் ஸ்பெஷல். ஏன்னா வந்து அவ்வளோ எமோஷ்னலாக வந்துட்டு கனெக்டடாக இருந்தோம் எல்லாருமே. ஸோ படம் முன்னாடி இருந்தே வந்துட்டு ஹரீஷ், தேவா சார்லாம் வந்து நாங்களாம் ஒரு ஃப்ரெண்ட்ஸாக இருந்தனால ஸோ இன்னும் மோர் கனெக்டடாக இருந்தது. அதனால ஒரு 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 படத்தோட கொண்டு வர்றதுக்கு, இதை வெளியே கொண்டு வர்றதுக்கு அந்த ஜேர்னியான ஒரு ப்ரொடியூசரா என்ன பெயின் இருக்கும், எவ்வளோ ஸ்ட்ரகிள்ஸ் இருக்கும், ஒரு ஒரு நாளும் எப்படி கடந்து போறாங்க அப்படிங்கிறது இன்னும் இன்னும் வந்து கேட்டு கேட்டு தெரிஞ்சு இது பண்ணனால எனக்கு வந்து ஓகே ஒரு ஹீரோயின் டேட் கொடுங்க அந்த மாதிரி எதுவுமே இல்லாம நான் வந்து ரொம்ப இன்வால்வ்மெண்ட்டோட ஒரு ஃபேமிலியா நினைச்சுதான் இந்த படம் பண்ணேன். ஸோ தேவா சார், கண்டிப்பா இந்த படம் வந்து உங்களுக்கு வந்து பெரிய ஒரு அன்பு, நீங்க போட்ட பெயின் எல்லாமே வந்துட்டு அன்பா உங்களுக்கு ரிட்டர்ன் வரும். அண்ட் ஹரிஷும் வந்துட்டு நிறைய ஸ்டேஜ்ல சொல்லியிருக்கேன், என்னோட ஃபேமிலி மாதிரி தான். ஸோ அவங்களும் வந்துட்டு அவ்வளோ ஜாலியாக ஃப்ரெண்ட்ஸாக ஒரு ஹாப்பியாக அவ்வளோ ஜாலியாக ஒர்க் பண்ணிட்டு இருந்தோம். ஸோ எனக்கு வந்துட்டு எப்போவுமே ஹரிஷ் வந்து சக்ஸஸ் ஆகும்போது அது நான் சக்ஸஸ் ஆன மாதிரி ஒரு ஃபீல் இருக்கும். அண்ட் இங்க இருக்க கேக்குதா? இப்போ கேக்குதா? ஏத்தணுமா? ஓ நான் ஓகே ஓகே ஓகே. ஸோ
இப்போ ஓகே.
ஓகேவா?
அதான் தம்பி, இப்ப ரேஸ் பண்ணது ஓகேவா?
ஓகேங்களா? ஓகேங்களா? செக் ஓகேவா? இன்னும் கொஞ்சம் சார்.
ஓகே.
இப்போ ஓகேங்களா? Okay okay. So அதுதான், நாங்க வந்து ஒரு நார்மல் ஒரு ஹீரோயினா டேட் கொடுத்தோம் அந்த மாதிரி எதுவுமே இல்லாம ரொம்ப ஒரு ஃபேமிலியா எமோஷ்னலா ஒர்க் பண்ண படம். இங்க இருக்க எல்லாருமே வந்துட்டு இப்போ ஓகேவா? ஓகே தானே சார்? ஓகே.
ஸோ இந்த டிராவல் இங்க இருக்கிற எல்லாருமே வந்து ஓகே, நான் வந்து ஒரு நல்ல எனக்கு ஒரு அடுத்த ஒரு ஸ்டேஜ் போறதுக்கான ஒரு படம் அமையணும் அப்படின்னு நினைக்கிற ஆட்களோட நான் ஒர்க் பண்ணியிருக்கேன். And Shanmugam sir, thank you so much. இந்த ஜேர்னில வந்து அவர் நிறைய தடவை சொல்லியிருக்காரு, இந்த படத்துக்கு அப்புறம் பாருங்க, உங்களுக்கு கரெக்டான இது அமையல, இதுல இருந்து பாருங்க, உங்களுக்கு நல்லா வரும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அதுக்கேற்ற கேரக்டரும் கொடுத்திருக்காரு, அதுக்கான எல்லா இன்வால்மெண்ட்டும் எனக்கு கொடுக்கறதுக்கான ஸ்பேஸ் கொடுத்திருக்காரு. Thank you so much Shanmugam sir. And Shankar sir, அவரோட கான்ட்ரிபியூஷன் வந்து ரொம்ப ரொம்ப பெருசு. ஸோ நான் பக்கத்துல இருந்து பார்த்திருக்கேன். Thank you so much sir. உங்களுக்கு இது பெரிய சக்சஸ்ஃபுல்லா வரணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் வேண்டிக்கிறேன். And Dibu, thank you so much. நான் நிறைய தடவை சொல்லியிருக்கேன், நான் ரொம்ப ரொம்ப கிரேட்ஃபுல். ஏன்னா என்னோட கெரியர்லயே வந்துட்டு இன்னும் எவ்வளோ வருஷம் பேசப்படுற மாதிரியான ஒரு சாங் வந்து நீங்க எனக்கு கொடுத்துருக்கீங்க. Thank you so much. Vinay, அவர் வந்து ரொம்ப கியூட்டா உன்னாலே உன்னாலே அதுல எல்லாமே பார்த்திருக்கோம். நாங்க ஷூட்டிங் ஸ்பாட்ல நிறைய காம்பினேஷன் இல்லைன்னா கூட நிறைய டைம் ஸ்பெண்ட் பண்ணோம். ஸோ எப்போ பேசினாலும் பாசிட்டிவா வந்து அதுல ஆல் the best, எல்லாம் சூப்பரா வந்துரும், சூப்பரா வந்துருவீங்க அப்படின்னு வந்து சொல்லிட்டே இருப்பாரு. ஸோ அவ்வளோ பாசிட்டிவிட்டி கொடுத்துருக்கீங்க, thank you. And Prem அண்ணா வந்து ஃபேமிலி மாதிரி தான். ஸோ நாங்கள் ரொம்ப நெய்பர்ஸா இருந்தோம் அவர் சொன்ன மாதிரி. ஸோ அவரும் எப்பவுமே வந்து சூப்பரா வந்துரும், நல்லா வந்துருவேன், எல்லாருமே அப்படிதான் வந்துட்டு இங்க இருக்கிறவங்க சொல்லியிருக்காங்க. அண்ட் தங்கதுரை, தீனா, நாங்க எல்லாமே இன்னும் ரெண்டு ஃப்ரெண்ட்ஸ் இருக்காங்க. ஸோ நாங்கெல்லாம் வந்து ஒன்னா ஜாலியா பண்றப்போ அவர் சொன்னார்ல, அவங்க அடிக்கிற மொக்க ஜோக்குக்கு ஏதாவது ஒரு ரிப்ளை பண்ணி அவங்கள ஆஃப் பண்றதுக்கு. பிளஸ் நாங்க கடல்ல ஷூட் பண்ணோம் ஒரு 30 to 40 days. So ரொம்ப டயரிங்கா இருக்கும். ஸோ நம்மளே ஸ்ட்ரெஸ் பஸ்டர்லாம் கம்மி பண்ணிக்கிறதுக்காக அப்படியே ஜாலியா ஒர்க் பண்ணுவோம். ஸோ விவேக் பிரசன்னா, கருணா சார், சாய்குமார் சார், நிறைய பேர் இருக்காங்க. சுரேகா வாணி மேம், அனன்யா, அவங்களோட எனக்கு காம்பினேஷன் இல்லை. ஸோ நிறைய பேர். ஸோ ரொம்ப ஹாப்பி இவ்வளோ பெரிய கேஸ்ட் அண்ட் க்ரூவோட ஒர்க் பண்ணது. And technicians fan Lokesh sir, டியூனி, and எங்களோட cameraman MS Prabhu sir and Richard sir, ரொம்ப அழகா பியூட்டிஃபுல்லா காமிச்சிருக்கீங்க. Thank you so much sir. And art director sir, எல்லாருக்குமே ரொம்ப நன்றி. அண்ட் எங்களோட ஹோல் கேஸ்ட் அண்ட் க்ரூக்கும் என்னோட best wishes. And October 17 வந்து ரிலீஸ் ஆகுது, கண்டிப்பா தியேட்டர்ல போய் பாருங்க. அண்ட் உங்களோட தீபாவளியை டீசலோட சேர்ந்து கொண்டாடுங்க, சப்போர்ட் பண்ணுங்க. Thank you so much.
ரொம்ப நன்றி அதுல்யா அவர்களே. We are very very keen to see what you have brought to the table of Diesel. Thank you again and வாழ்த்துக்கள் உங்களுக்கும்.